உலகமெங்கிலும் வாழ roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க அவங்களை சந்திப்போம். சார் வணக்கம், pongal வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம் வணக்கம், இனிய pongal வாழ்த்துக்கள்.
சார், இப்போ 2026 சதுர் கிரக யோகம், 4 கிரகங்கள் 100 ஆண்டுகளுக்கு பிறகு சனியுடைய வீட்டுக்கு வருது.
ஒன்னா கூடுது.
இதனால தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரப்போகின்ற தேர்தல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
3 கட்சிகள் தனியாக பிரியும். அந்த 3 கட்சியில் சில கூட்டணிகள் ஏற்படும். 3மே பெரிய கட்சியாக மாறும். அதில் ஒரு கட்சி வலுவிழந்துரும். ஆளுங்கட்சிகளை வந்து நல்ல வலுவாக இருக்கக்கூடிய நிலைமைக்கு இருக்காங்க, எதிர்பார்க்குறாங்க. அதில் கொஞ்சம் குறையும். அதே நேரத்தில் இப்போ வரக்கூடிய ஒரு எதிர்கட்சி அது கொஞ்சம் பெருசாக டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த யோகம் வந்து இதுவை போய் பார்க்குது, சிம்பத்தை. ஸோ சனியோட வீட்டில் போய் உட்காரப்போ அது வந்து இதில் போய் உட்காருது. ஸோ உட்காரப்போ சிம்மத்தை போய் பார்க்குது. சிம்மத்தை பார்க்குற சிம்மத்துக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்குது.
திடீர்னு வந்து பிஎம்கே வந்து அதிமுக கூட்டணியில் சேர்ந்துட்டதா, அன்புமணி அணி அதிமுகவில் சேர்ந்துட்டதா இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அவங்க அந்த கூட்டணிக்கு போயிட்டாங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணிகள் வலுப்பெற்றாதான் எதிர்கட்சிகளுக்கு வழி பலம் வரும் அப்படின்னு சொன்னீங்க.
வழி வரும்.
இன்றைக்கு இந்த பாமக போயிருக்கு. இதை தொடர்ந்து மற்ற கட்சிகளும் வருமா என்ன அப்படின்னு சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக வரும். பிஜேபியும் சேரணும், அதுக்கு வழி வரும்.
அதான் பிஜேபி கூட்டணியில் தானே இருக்குது ஏற்கனவே.
ஓரளவுக்கு வலு வரும், பயப்படாது.
சார், இப்போ வந்து இந்த கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிச்சிட்டு இருக்காங்க. பல பேரை கூப்பிட்டு விசாரிச்சிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு வெற்றி கழகத்துடைய விஜயுடைய கட்சியினுடைய பல முக்கிய நிர்வாகிகளையும் கூப்பிட்டு விசாரித்தாங்க. நேற்று வந்து விஜயுடைய ஒரு விஜய்க்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. விஜயும் டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் இந்த வழக்கு சம்பந்தமாக நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு பெரிய அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய புயலை கிளப்பியிருக்கு. இந்த வழக்கு விசாரணைங்கிறது இவர் வந்து பிஜேபி கூட்டணிக்கு போகிறதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி போகலன்னா இவரை வந்து திகார் ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் எது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்? அவரும் வந்து எந்த கூட்டணிக்கும் போக மாட்டார், தனியாக தான் போவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் கடந்த 2-3 மீட்டிங்கில் வந்து அவர் பிஜேபியை தாக்காமல் தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியை மட்டும் தாக்கி பேசிகிட்டு இருந்தார். இதெல்லாம் பார்த்தா என்ன நடக்க போகுது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
விஜய் வந்து யாரும் குழப்ப முடியாது, தைரியமாக இருங்க. அவர் தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். கேஸ் வேற, இந்த அரசியல் வேற. கேஸில் அவர் ஆஜராகி வழி பண்ணி செயல் பண்ணுறதுனால இது தற்செயலாக நடந்த ஒரு வழி. இந்த தற்செயலாக நடந்ததுக்கு இவருனால அவ்வளோ பெரிய பொறுப்பு ஏற்றுக்க முடியாது. சில காரண காரியங்களுக்கு வழி வரும், அதுக்கான செயல் பண்ணுவாங்க. அப்போது இதோட வழக்கு தள்ளி போகும், அதுக்கப்புறம் ஒரு முடிவு கிடைக்கும். பயப்பட வேண்டாம். இவர் அரசியல வழி களை இறங்கி செய்கிறது வழி வரும். ஆனால் இவருக்கும் கூட்டணி தேவை. அந்த கூட்டணிகள் வழி வர சொல்ல ஒரு வலுவாவார்ன்றதை சொல்கிறாங்க.
ஸோ இந்த சம்மன் வந்து டெல்லிக்கு வர சொல்லி வந்திருக்கிறதே வந்து பிஜேபி தங்க கூட்டணியில் இவரை சேர்க்கணுங்கிறத பேரத்தை பேசுறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசியல் வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க சார். அப்போ வந்து என்டிஏ கூட்டணிக்கு பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு தமிழகத்தினுடைய தலைநிமிர வைக்கிறதுக்காக, தமிழகத்தை வந்து இருட்டிலிருந்து மீட்கிறதுக்காக அவர் சேருவார் அப்படிங்கன்னு ஏதாவது இருக்கா சார்?
இன்னும் முடிவு எடுக்கல, அடுத்த மாதம் தான் அதுக்கு முடிவு வரும். வெயிட் பண்ண.
சார், இப்போ தமிழகத்தில் வந்து ஆளுங்கட்சி வந்து கடந்த ஒரு மாதமாக அவங்களுடைய செயல்கள், மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் வந்து எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு, இந்தியாவே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு 10 லட்சம் லேப்டாப்ஸு, இப்போ pongal இனாமாக ரூபாய் 3000 எல்லா ரேஷன் கார்டுக்கும், அதே போல் வந்து அரசு ஊழியர்களுக்கு 50% வந்து ஊதிய உயர்வு போட்டிருக்காங்க. ஏற்கனவே மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க மாதம் மாதம். அது இல்லாமல் பஸ் எல்லாம் மகளிருக்கு வந்து ஃப்ரீ. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது வந்து இந்த தேர்தலுக்கு ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய சாதகமாக அமையும் அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க. இதனால் எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியோட பலமாக மோத வேண்டியிருக்கும். இந்த மோதலால் இறுதி தீர்ப்பு முதல்வர் நாற்காலிக்கு 2026 வரப்போகிற ஏப்ரலில் நடக்க போகிற தேர்தலில் யாருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
ஆளுங்கட்சி ஒரு குறிப்பிட்ட இலக்கை எடுக்கணும்னு போராடுவாங்க. அதுக்கான வழி இப்போ அவங்க செஞ்சிருக்கிறதுக்கு மக்கள் மனசுல போயிருக்கு, ஓரளவுக்கு அதுக்கான வழிகள் வந்திருக்கு. அதாவது 3 அணியாக நிற்கிது. இப்போ ஒரு அணியும் இன்னொன்று 2 அணியும் கூடி அதுக்கு தனி பெரும்பான்மை வந்ததுன்னா இவங்க அதில் போய் ஜாயின் ஆவாங்க. அப்போதான் அந்த குழப்பங்கள் வரும். ஸோ பெரும்பான்மைன்றது இல்லாத மாதிரியா தெரியுது சொல்றது, புரியுதா எனக்கு?
ம்
ஓரளவுக்கு பாதி பாதியாக மாறும். அந்த சூழ்நிலை வர சொல்லதான் இப்போ கட்சிகள் மாறக்கூடிய, அதாவது அப்போ அந்த ஜாயின் பண்ணக்கூடிய கட்சிகள் மாறக்கூடிய நிலைமை இருக்குன்றதை சொல்றார்.
ம் அப்போ குழப்பங்கள் உருவாகும்.
ஓ அவன் அதை சொல்றார்.
ஓ, சரிங்க சார். இப்போ இந்த 2026 தேர்தலில் மு.க. Stalin, Vijay, Seeman, Modi இப்படி இவங்க 4 பேருடைய இதுவும் இந்த கிரக பெயர்ச்சிகள் அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லுங்க சார்.
இதில் இவங்களோட பெரும் போட்டி வந்து சிம்மம் கடகத்துக்கு தான்.
ம்
ஸோ சிம்மம் ஜாதக ரீதியாக வலுவாக இருக்குது, கடகம் ஜென்மத்தில் போய் உட்கார்ந்தனால விரையாதிபதியாக இருக்குது. ஸோ விரயமாகி அதுக்கப்புறமா வலுவாகக்கூடிய நிலைமை இருக்கும். ஸோ ஒரு தொகுதிகள் கிடைக்கும் கடகத்துக்கு, அதுக்கப்புறமா அது வந்து முழுமையாக அடையக்கூடிய தன்மை வரும். அப்படி இல்லைன்னா இது கூட்டணியோட சேர்ந்து இன்னொன்று ஒரு கூட்டை எடுத்து வச்சுக்கின்னு வலுவான்றதுக்கான வாய்ப்புகள் கடகத்துக்கு இருக்கு. சிம்மத்துக்கு ஜாதக ரீதியாகவே நல்லா இருக்கு.
ம் சரிங்க சார். இப்போ இந்த அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump வந்து வெனிசுவேலா நாட்டை வந்து அந்த ஆயில் எல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே போய் அங்கே ஃபைட் பண்ணி அந்த அதிபரை கைது பண்ணி கொண்டு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது எல்லாருமே பேசிக்கிறாங்க.
ஆமாம்,
அது போல தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த நிகழ்வால் உலகத்தில் ஏதாவது ஒரு போர் பதட்டங்கள் ஏற்பட்டிருக்கு. இது எப்படி போகும், என்ன ஆகும்?
ஒரு 4 நாடுகள் சண்டை நிமித்தத்துக்கு வந்துடுவாங்க. இது கண்டிப்பாக ஒரு சண்டை. இந்த மார்ச்லேருந்து ஏப்ரலுக்குள்ள மக்கள் பதற்ற நிலைமைக்கு வர, சாரி, 3ஆம் மாதத்துலேருந்து 4ஆம் மாதத்துக்குள்ள மக்கள் வந்து பதற்ற நிலைமைக்கு வரக்கூடிய நிலைமை இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லா.
இதனால் வந்து ஒரு உலக போர் மாதிரி மிகப்பெரிய போர்கீர் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
மார்ச் எண்டில் 2 சின்ன முஸ்லீம் நாடுகள் சண்டையாகும். அதுக்கப்புறம் எல்லா நாடுமே ஒரு குழப்பமாகி வர்றதுக்கு பெருசாக பெரிய சண்டையாக போகாது. ஆனால் சண்டை இருக்குது.
ம் சார், இந்த போரினால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் ஏதாவது பாதிக்குமா?
பாதிப்பு அதிகமாக இருந்தாலும் நம்ம திரும்ப ரிகவரி ஆகிடும். ஆனால் பிப்ரவரியிலிருந்து ஜூன் வரைக்குமே உலகம் ஃபுல்லாகவே பொருளாதாரம் பாதிச்சிடும்.
சார், இந்த தங்கம் வெள்ளியனுடைய உயர்வுக்கு காரணம் சீனாவினுடைய நடவடிக்கைகள் தான் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. அதனால் வந்து இந்த தங்கம் வெள்ளியனுடைய விலை மீண்டும் உயர்ந்துக்கிட்டே போகுமா அல்லது இறங்குமா?
இது ஏறினா போதும் சாதாரண மக்கள் வாங்க முடியாது.
ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கு நம்முடைய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க சார்.
இந்த படம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த குழப்பமாய் அப்புறம் வெளியே வரும். அதுக்கான வழி இருக்குது. ஆனால் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக இருக்கும், நல்ல வழியாக வரும். 2 படங்களும் வருது, இன்னொரு படமும் வருது. எல்லாமே நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு இருக்குது அப்படின்றத சொல்கிறார். எதுவும் நல்லா. அது இல்லாமல் அடுத்த 2 மாதத்துக்குள்ள இவரோட கட்சி, அதான் நம்ம தலைவராக இருக்கவருக்கு, அவர் வந்து விஜயா இருக்கவருக்கு, அவர் அந்த சிபிஐ பிரச்சனையாக ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். கொஞ்சம் 2 மாதத்துக்கு அந்த குழப்பங்கள் ஏற்படும், போயிட்டு போயிட்டு வர வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் சில மாற்றங்கள் வர்றதை நம்ம பார்க்கலாம். நல்ல மாற்றம் தான், வலுவும் வரும். அரசியலில் உண்டா அதோட தன்மைகள் வலுவாகும். இன்னும் 2-3 பேர் பெரிய ஆளுங்க வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. அதுக்கான வழிகள் கிடைக்க போகுது, நல்லா ஆகிட போகுது. 13ஆம் தேதி இல்லைன்னா 18ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதிக்குள்ள சில மழைகள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்காத மழைகள் வரப்போகுது. அடுத்த மாதம் பெரிய வெள்ளம் ஒன்று காத்துன்னு இருக்கு. நார்த்தில் பெரிய வெள்ளம் வரப்போகுது. அது மழையோட சலனங்கள் வெப்ப சலனத்தினால ஏற்படும். இதனால அங்கே இருக்க ஒரு ஆலயம் வந்து அடிச்சுன்னு போகிறதோ இல்லை அது ஊர் ஒரு கிராமம் அங்கே அடிச்சுன்னு போகக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். மிகப்பெரிய எர்த்குயிக் ஒன்று காத்துன்னு இருக்கு. அது முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில் இது வரைக்கும் பார்க்காத எர்த்குயிக்கை நம்ம பார்க்க போகிறோம். அந்த எர்த்குயிக் இந்தியாவிலேருந்து ஃபார்ம் ஆகி ஒரு முஸ்லீம் கண்ட்ரி போய் அது திரும்பியும் இந்தோனேஷியாவுக்கு போய் அது நேராக வந்து ஒரு ஜப்பான் இல்லைன்னா பிலிப்பைன்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்ட்ரியில் மிகப்பெரிய அளவில் அடிக்க போகுது. ஒரு நாட்டோட முழுதுமே அது ஷேக் இருக்கும். அந்த ஷேக்கில் ஒரு இடத்துல 2 பில்டிங் ரொம்ப ஆடக்கூடிய ஒரு நிலைமை இல்லைன்னா அங்கே சில மக்கள் இதுவாக பார்க்க போகிறோம். ஒரு இடத்துல 2 பில்டிங்கும் தரமட்டமாயிடும். சென்னையில் ஒரு குழப்பம் ஏற்படுது. ஊர்வலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ஏற்படலாம், இல்லை ஒரு நடிகருக்கு அந்த ஊர்வலத்தில் பிரச்சனை ஆகலாம்.
இன்னும் 2 கண்ட்ரிக்கு இன்னும் போர் வந்து உருவாக போகுது. திரும்ப அது பிரச்சனை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இந்த 2 நாளில் வெள்ளி தங்கம் குறையலாம், இருந்தாலும் திரும்ப இந்த போர் வர்றதுனால பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு திரும்ப ஏறப்போகுது. வெள்ளி 3,25,000 ரூபாய்க்கு வந்துடும். கோல்டு 14,500 14,800 கூட கிராஸ் ஆகும். ஒன்று ஒரு நாட்டில் எண்ணெயோட பிரச்சனை எடுத்துன்னு வருவாங்க, அதுவும் பிரச்சனையாகும். அதே மாதிரி 4-5 கண்ட்ரி சண்டைக்கு ரெடியாக போகுது. அந்த 4-5 கண்ட்ரியுமே போர் சலனங்களை உற்பத்தி பார்த்ததுனால இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ள, மார்ச்லேருந்து ஏப்ரலுக்குள்ள மக்கள் வந்து ரொம்ப ஒரு ஆர்ப்பாட்டமாக இருப்பாங்க. மக்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் புரியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வழிகள் நடக்க போகுது. அமெரிக்கா வேற வேற ஸ்டெப்பு ஒரு காய் நகர்த்துது. இதனால பல நாடுகள் பிரச்சனையாக போகுது. சில நாடுகள் பல விதமான குழப்பத்தை ஏற்படுத்திக்க போகுது. அந்த சூழ்நிலை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இது மாதிரி பெரிய பஞ்சங்கள் ஏற்படும் போது இன்னும் ஒரு கண்ட்ரியில் சில குழப்பங்கள் ஏற்படும் போது இன்னொன்று ஒரு அதிபருக்கு ஒரு பிரச்சனையாகி அது ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். பங்கு சந்தை அமெரிக்காவோட சூழ்நிலை ஒரு குழப்பமாச்சுன்னா 24ஆம் தேதி ஒரு தலைக்கீழாகும். அப்போ பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இன்னும் பணவீக்கம் வரப்போகுது. இந்தியாவோட பணவீக்கங்கள் அதிகமாக போது அது இல்லாமல் டாலரோட மதிப்பு ஏறிடும். வர்த்தகங்கள் குறைப்போது, எக்ஸ்போர்ட் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த போகுது என்று சில சில வழிகள் வந்து ரேட் ஏறப்போகுது. திரும்ப அந்த காப்பருக்கு சில குழப்பங்கள் இருந்ததுன்னா பல்பு இது சம்மந்தப்பட்டது, வயர் இது சம்மந்தப்பட்ட ரேட் வந்து பல மடங்காக ஏறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மூலிமா மார்க்கெட் ரொம்ப சம்பித்து போகக்கூடிய நிலைமை இந்த ஏப்ரல் மாதம் ஏற்படும். நிறைய பிரச்சனைகள் ஏற்பட போகுது இந்த வருஷம். அது இல்லாமல் புதிய சட்டங்கள் ஏற்படக்கூடிய நிலைமையும் ஏற்படும். ஒரு முக்கியமான பெண், அவங்க வந்து அரசியலில் இருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஒரு பெரிய ஒரு கண்ட்ரியோட அரசனோட ஒய்ஃபாக இருக்கலாம். ஒரு இடத்துல அவங்க ட்ராவல் பண்ண அவங்க உடல் வந்து பிரச்சனையாகும். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றதையும் பார்க்க போகிறோம். அந்த பெண்ணுக்கு இப்போ பிரச்சனையாகும். 2 கடல் உள்வாங்கும். அடுத்த மாதம் இது வந்து மேகம் அதிகமாக இருக்கும், ஒரு இருட்டு போல். அது மூலிமா 2 கடலில் வந்து அதிகமான அலைகள் இருக்கிறத பார்க்க போகிறோம்.
ஒரு ஒயிட் கண்ட்ரியில் ஒரு நடுக்கடலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு எரிமலை ரெண்டு பக்கமும் சார்ந்து இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எழும்ப போகுது. சில சூழ்நிலைகள் மாறுது, சில பிரச்சனைகள் ஏற்படுறதுனால இப்போ திரும்பவும் இந்த யூரோப் கண்ட்ரிக்கு சில குழப்பங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். யூரோப்பில் ஒரு அதிபரோட வார்த்தை பெரிய குழப்பத்தை ஏற்படக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். மிகப்பெரிய சரிவு இருக்கு. பங்கு சந்தையில் மாதம் கடைசி வரைக்கும் ரொம்ப உஷாராக இருங்க. ஒரு நடிகருக்கு உடம்பு ஏதோ பிரச்சனையாக போகுது, சில குழப்பம் எதிர்பார்க்காம நடக்கும். ஒரு நடிகையோட சில குழப்பம் அங்கங்கே ஒரு பிரச்சனையாகிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் படிக்கிறேன்.
ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் இன்றைக்கு சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் எங்கள் இனிய pongal நல்வாழ்த்துக்கள்.
இனிய pongal நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். கோடான கோடி ரசிகர்களுக்கும், என்னை பார்த்து நிற்காத அனைவருக்கும், ரோஜா டிவி நேயர்களுக்கும் எல்லாருக்கும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள். நல்லா இனிப்பு வச்சு வழி பண்ணி நல்லா கொண்டாடுங்க. இனிமேட்டு வாழ்க்கையில் நம்ம வரக்கூடிய நிலைகள் எல்லாம் கொண்டாடுறது தான் நல்லது. வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.